அனைவருக்கும் வணக்கம். அட்சய லக்கண பத்ததியில் ஜோதிடத்தில் வந்து ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஐயா வந்து எனக்கு date of birth time of birth தெரியாது, இப்போ நான் என்ன பண்ணுறது? நான் ஸ்கூலில் ஒரு date of birth time of birth கொடுக்குறேன், அந்த டேட் ஆஃப் பர்த் கொடுத்து ஜாதகம் பார்க்கலாமா? அதுதான் நான் எல்லா இடத்துலையும் பயன்படுத்துகிறேன், அது எனக்கு வந்து என்னுடைய ஜாதகத்துக்கு அது பொருத்தமாக இருக்குமானா இருக்காது. முதல் விஷயம், அப்படி கொடுத்து பார்க்கக்கூடாது. டேட் ஆஃப் பர்த் எனக்கு கரெக்டான டேட் ஆஃப் பர்த் சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. ஏன்னா ஒரு 20-30 வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்படிம்பாங்க. அப்படின்னா இந்த மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, பெரும் வெள்ளம் போணுச்சு அப்படிம்பாங்க. அந்த காலத்தில் இந்த பஸ்ஸு போன நேரத்தில் அந்த குழந்தை பிறந்துச்சும்பாங்க. அந்த ட்ரெயின் போன நேரத்தில் அந்த சாயங்கால நேரம் அந்தி மசண்ட நேரத்தில் அந்த குழந்தை பிறந்துச்சு அப்படிம்பாங்க. எப்படி இப்படியெல்லாம் பார்க்கும்போது இந்த டைமோ டேட்டா பர்த்தோ தெரியலை அப்படின்னா பிரசன்னத்தில் ஒரு கேள்வி ஒரு பதில். எப்பா நான் ஒரு வீடு வாங்கணும், இல்லை நான் ஒரு வேலை கிடைக்கணும், எனக்கு வேலை எப்போ கிடைக்கும், எனக்கு நான் ஒரு வீடு கட்டலாம், எப்போ வீடு கட்டலாம். இப்போ நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, சார் எனக்கு அந்த டேட்டா பர்த்து வந்து எனக்கு என்ன அப்படின்னா பிறந்த டேட்டா பர்த் தான் இல்லை, எனக்கு ஆனால் ஸ்கூலில் டேட்டா பர்த் இருக்குது, அந்த ஸ்கூலில் டேட்டா தயவு செய்து மறுபடியும் சொல்கிறேன், அந்த ஸ்கூலில் கொடுக்குற டேட்டா பர்த்தை பயன்படுத்த முடியாது, அதுக்கு ஜாதகம் பார்க்க முடியாது. அதுக்காக தான் பிரசன்னம்னு ஒன்று இருக்குல்ல. ஜாதகமே எனக்கு டேட்டா பர்த் தெரியாது, டைம் தெரியாது, நீங்கள் எந்த ஊரில் பிறந்திருந்தாலும் அந்த ஊர் பக்கத்தில் எனக்கு உதாரணமாக வந்து இப்போ நான் நாகப்பட்டினம் முதல்ல வேதாரண்யம் போட்டாலே வந்துட போகுது, அவ்வளோதான். வேதாரண்யம் இப்போ உதாரணம் பிரசன்னம்னு மட்டும் எந்த ஊரில் இருக்கீங்களோ, இப்போ நான் வந்து உதாரணமாக வந்து நான் உதாரணம் உத்தரகாண்டில் இருக்கிறேன், அங்கே ஒருத்தர்ட்ட நான் ஜாதகம் பார்க்குறேன், இல்லை அங்கே ஜாதகம் கேட்குறேன் அப்படின்னா அந்த பிளேஸ் ஆஃப் பர்த்து இல்லை பிளேஸ் ஆஃப் விஷயங்களை எங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊர், இப்போ கேட்குறவர் எந்த ஊரில் இருக்காரோ அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி அந்த லொக்கேஷனை மாற்றிக்கணும் பிரசன்னத்தில் மட்டும். அது மட்டும்தான் முக்கியம். எப்படி நான் உதாரணமாக இப்போ வந்து பெங்களூரில் இருக்கார் ஒருத்தர், இப்போ உதாரணமாக ஒருத்தர் சேலத்தில் இருக்கார், இல்லை உதாரணமாக வந்து வேலூரில் இருக்கார் அப்படின்னா அவருடைய பிரசன்ன லக்கணத்துக்கு என்ன பண்ணுறது, நீங்கள் எங்கேருந்து கேள்வி கேட்குறீங்களோ அந்த ஊரை நம்ம வந்து பிரசன்ன லக்கணமாக போட்டுக்கலாம். இப்போ ஒருத்தர் என்ன, இது ஏன் இந்த நிகழ்வு எனக்கு வந்துச்சு அப்படின்னா, ஜாதகத்தில் என்ன பண்ணுறோம் ஒரு உதாரணமாக ஏன் அப்படின்னா, நீங்கள் இப்போ உதாரணமாக ஒரு ஜாதகத்தில் இன்றைக்கி வந்து அந்த ஜாதகத்துக்கு டைம் சரியில்லையே, நேற்று இந்த டைமில் ஒரு நேற்று இன்றைக்கும் ஒரு வித்தியாசமாக டைம் இருக்குது, நேற்று இன்றைக்கும் வந்து கார் சம்மந்தப்பட்டதில் ஏதாச்சும் வண்டி எதுவும் அடிபட்டுச்சா, ஏதாச்சும் வண்டி எதுவும், ஏன்னா இந்த சில கேள்விகள் கேட்டால் தானே கரெக்டாக இருக்கும் ஏன்னா அப்படின்னு பார்த்தேன். அப்பா அவர் என்ன சொல்கிறாரு, இல்லையே சார் நீங்கள் சொன்ன நேரத்தில் அடிபடலையே அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. நீங்கள் பையனுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க அப்படின்னு கேட்குறோம். இல்லை சார் 2, 2:30 மணிக்கு இந்த மாதிரி இந்த வண்டி சம்மந்தப்பட்டது ஏதாச்சும் ஒரு பிரச்சனையாக இருக்கணுமே சார், கார் சம்மந்தப்பட்டது ஒன்றும் நல்லா இல்லையே அப்படின்னு கேட்குறேன். இல்லை சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்ட்டு சொல்லியிருப்பானே, நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்களேன் அப்படிங்கிற. அப்போ அவர் எங்கே இருக்காருன்னு லண்டனில் இருக்கார். ஒரு 4.5 மணி நேரம் வித்தியாசம். அப்போ அவர் 2 மணி அப்படின்னா அந்த ஊர் டயத்துக்கு பார்த்தீங்கன்னா உதாரணமாக ஒரு 6:30 மணி, சரி, 2 மணின்னா காலையில் ஒரு நான் 6 மணிக்கு பார்க்குறேன், அவருக்கு ஒரு 2 மணிக்கு நடந்திருக்கு. ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த நிகழ்வு. ஆமாம் சார், அந்த 2 மணிக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு சார். அப்படி தான் எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்படி ஒரு 4.5 மணி நேரம் வித்தியாசம் இருக்குது. அப்போ இந்த பிளேஸாக பர்த்துன்னு சொல்கிறோம்ல, சில பேர் அது மாதிரி நான் ஏன் எதுக்காக அதை சொல்கிறேன் அப்படின்னா, வண்டி ஆமாம் சார், அந்த நீங்கள் சொல்கிற இந்தியா டயத்துக்கு இங்கே வந்து அதுமாரி நடந்திருக்கு அப்படின்னு அவர் சொன்னார்னு வச்சுங்களேன். ஏன் அப்படின்னா நம்ம அதுதான் அட்சய லக்கின பத்ததியில் வந்து 2 டேட்டா பொறுத்து, 2 டைமை பொறுத்து, 2 பிளேஸாக பொறுத்து, 2 பிளேஸாக பொறுத்து போடுற மாதிரி நம்ம ஆப்ஷன் வந்து வேறு இடத்துல வச்சுருக்கோம். எப்படி வச்சுருக்கோம் அப்படின்னா, இந்த கோச்சார கிரகங்கள் எந்த நாட்டில் இருக்கீங்களோ அந்த நாட்டில் தான் நீங்கள் கிரகங்களை பார்க்கணும். இப்போ ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், கெட்ட நேரம் எல்லாம் அந்தந்த நாட்டில் சூரிய உதயத்துக்கு தான் நம்ம இந்த அமைப்புகளை பார்க்கணும். அதை விட்டு வந்து இப்போ நான் சொல்கிறது வந்து உதாரணமாக நம்ம இந்திய டயத்துக்கு 6:30 மணின்னா இது லண்டன் டயத்துக்கு 2 மணி வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்த ஒரு ஜாதகம். அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த பிரசன்னம் கேட்கக்கூடியவர் எந்த ஊரில் இருக்கிறாருன்னு கேட்டுக்கணும். உதாரணமாக வந்து சென்னையில் இருக்கார், இல்லை சார் டெல்லியில் இருக்கார் சார். அப்போ அவர் வந்து ரேண்டமாக அந்த ஊரை மட்டும் மாற்றிட்டு ரேண்டமாக 120 கிலோ நம்பர் கேட்டு போட்டுடலாம். இல்லை ரேண்டமாக ஒரு நம்பர் வச்சு நம்ம அவரோட கேள்விக்கு பதில் சொல்லிடலாம். இல்லை எனக்கு டேட்டா பொறுத்து டைம், டேட்டா பொறுத்து மட்டும் தெரியும், டைம் மட்டும் தெரியாதுன்னா தயவு செய்து போடக்கூடாது. பிரசன்னத்தை போட்டு பலன் சொல்லிடணும். பிரசன்னம் தான் இதுக்கு முடிவு. பிரசன்னம் தான் கேள்வி பதில் முடிவு பண்ணும். சார் பிரசன்ன ஜாதகத்தில் வந்து நடக்கும் நடக்காதுன்னு தான் சார் சொல்ல முடியும். ஆமாம், நடக்கும் நடக்காதுன்னு தான் ஃபஸ்ட்டு சொல்ல முடியும். இப்போ உதாரணம் அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இப்போ திருமணம் நடக்குமான்னு ஒருத்தர் கேள்வி. டேட்டா பொறுத்து கிடையாது, டைமாக பொறுத்து கிடையாது. ஆனால் என் பள்ளிக்கூடத்தில் ஒரு டேட்டா பொறுத்து இருக்கும், அந்த டயத்துக்கு போட முடியாது சொன்னதுக்கு பிறகு ஏதோ ரேண்டமாக ஒரு நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியாச்சு. அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதம் இப்போ திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக நடக்கும். சரி, திருமணம் இப்போ நடக்கும் அப்படின்னா இப்போ வந்து உதாரணம் கிரக பெயர்ச்சிகள். இப்போ ராகு இது பெயர்ச்சி ஆக போகுது. இப்போ ராகு வந்து 5க்கு வந்தோடனே எப்படி எதிர்பார்த்தாத திடீர் திருமணமாக தெரிஞ்ச இடத்துல ஒரு பொண்ணு இருக்குது, 5ன்னா தெரிஞ்ச இடத்துல ஒரு பொண்ணு இருக்குது, நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம், அவ்வளோதான் விஷயம். எப்போ அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதம் கண்டிப்பாக ஒரு திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்குது, உடனே பண்ணுங்க, அவ்வளோதான் விஷயம். அதை சொல்லலாம். இப்போ அஸ்வினி நட்சத்திரம் அவங்க நம்ம போடும்போது இந்த நேரத்துலேருந்து இந்த நேரம் வரையும் அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதம்னு ஒரு கால்குலேஷன் இருக்கும்ல, அந்த நேரத்தை அறுதிட்டு சொல்லணும். இந்த நேரம் உங்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்பு இருக்குது, நீங்கள் திருமணம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம்னாலே போதும். அதுமாரி தான் நம்ம அட்சய லக்ன பத்ததியில் வந்து, ஏன்னா இது வந்து எல்லாரோட கேள்வியும் அதுதான். மறுபடியும் சொல்கிறேன், டேட்டா பொறுத்து டைமை பொறுத்து தெரியலை அப்படின்னா பிரசன்னம் பார்த்து பலன் சொல்ல வேண்டிய இடத்துல நாங்கள் இருக்கிறோம். பிரசன்னம் தான் அது 120 கிலோ நம்பர் வச்சு நம்ம அதை பலன் சொல்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கிறோம். கண்டிப்பாக வந்து அட்சய லக்ன பத்ததியில் வந்து பள்ளிக்கூடம் ஸ்கூல் டேட்டா பொறுத்துக்கு நம்ம ஜாதகம் பார்க்குறது இல்லை அப்படிங்கிறத இந்த நேரத்தை பதிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.